ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rithu Tamil channel. இன்றைக்கி வந்து பொட்டேட்டோ ப்ரெட் வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இஃப்தார் கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். முன்னாடியே ப்ரீ பிளான்டாக செஞ்சு ஃப்ரீசரில் செட் பண்ணிட்டு திரும்ப நீ நீங்கள் அந்த டைமில் எடுத்து கூட ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பொட்டேட்டோ வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா ஸ்பூன் வச்சு இல்லைன்னா வந்து ஸ்மாஷர் வச்சு மசிச்சு எடுத்துக்கலாம். இது கூட இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மூணு ப்ரெட்டை நல்லா வந்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட இப்போ காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இன்னும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஏதாவது ஹெர்ப்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் சிம்பிளாக தான் வந்து ஜஸ்ட் மிளகாத்தூள், கரம் மசாலா இது மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்து இதை வந்து கோட்டிங் பண்ணுறதுக்கு கார்ன் சிப்ஸ் இருக்குல்ல, அதை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ரெட்டையே வந்து ரெண்டு மூணு மிக்சியில் சுற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக மொசரலா சீஸ் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு ப்ரெட்டு இந்த இதை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் உருட்டிக்கலாம். கட்லெட் மாதிரியும் உருட்டிக்கலாம், இல்லைன்னா சிலிண்டர் ஷேப்லையும் உருட்டிக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ரவுண்டாக உருட்டிக்கிறேன். அடுத்து இதை வந்து இந்த மாதிரி ஃப்ளாட்டன் பண்ணிவிட்டு இது உள்ள நம்ம சீஸ் வந்து தேவையான அளவு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இந்த கார்ன் சிப்ஸில் நல்லா வந்து கோட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை அப்படியே ரெடி பண்ணி நீங்கள் ஃப்ரீசரில் கூட வச்சு செட் பண்ணி உங்களுக்கு தேவையான டைமில் எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ வந்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்ததும் அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பர் டேஸ்ட்டாக பொட்டேட்டோ சீஸ் பால் ரெடி ஆகிட்டு. இது செய்ய ரொம்ப நேரம்லாம் ஆகாது. உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சுட்டா சட்டுன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.